கேளக்கியர் சித்தர் பல அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவரால் பலன் பெறும் மக்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த கேளக்கியர் சித்தரை வணங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் காலை 4 மணி முதல் 5 மணிக்குள் எழுந்து உடல் சுத்தம் செய்த பின்பு ஒரு சிறு அகல் விளக்கு மற்றும் ஒரு கிண்ணத்தில் நீர் வைத்து ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக என 108 முறை மனதாரச் சொல்லுங்கள். மனம் ஒன்றி நீங்கள் செய்யும் பிரார்த்தனையும் வேண்டுதலும் 7 நாட்களில் கேளக்கிய சித்தரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேறுவதையும் பார்க்கலாம். உங்களுக்கு கருவண்டாகவோ அல்லது வெள்ளை நிற பட்டாம்பூச்சியாகவோ சித்தர் காட்சி கொடுப்பதையும் நீங்கள் உணரலாம். இதோ கேளக்கிய சித்தரின் அந்த அருமந்திரம் 108 முறை உங்களுக்காக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. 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 ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக.